கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற தமது பலனுள்ள வார்த்தை யோசுவா முதலாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். பலன் கொண்டு திடமனதாய் இரு, கலங்காதே, திகையாதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். கர்த்தர் இந்த நாளிலும் கூட இந்த வார்த்தையின் வழியாய் நம்மோடு கூட இடைப்படுகிற தேவனா இருக்கிறார். பலன் கொண்டு திடமனதாய் இரு. நம்முடைய வாழ்க்கையில் பல காரியங்கள் நம்மை அழுத்தி கொண்டிருக்கலாம். பலவிதமான போராட்டங்கள், நெருக்கங்கள், பாடுகள், அதை சுமக்க முடியாதபடிக்கு, அதை தாங்கிக் கொள்ள முடியாதபடிக்கு நம்முடைய உள்ளத்திலேயும் நம்முடைய சரீரத்திலையும் பலன் இல்லாமல் இருக்கலாம். நாம் பலனற்று போயிருக்கலாம், திகைத்து போய் நிற்கலாம், கலங்கி போய் நிற்கலாம். ஆனால் கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிறவராய் கர்த்தர் நமக்கு சொல்லுகிற ஒரு வார்த்தை, பலன் கொண்டு திடமனதாயிரு. பலன் கொள், என் வார்த்தையிலே பலன் கொள், என் நாமத்திலே பலன் கொள், என் சமூகத்திலே காத்திருந்து பலன் கொள், பலனை பெற்றுக்கொள். நம் கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருக்கும் போது கர்த்தர் புதிய பலத்தினால் இடை கட்டுகிற தேவனா இருக்கிறார். கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருந்து வார்த்தையை தியானிக்கும் போது கர்த்தருடைய வார்த்தை நமக்கு பலனை கொடுக்கும். கர்த்தருடைய சமூகத்தில் நாம் காத்திருந்து அவர் நாமத்தின் வழியாய் கர்த்தரிடத்தில் செல்லும் போது இயேசு என்ற நாமம் நமக்கு பலனை கொடுக்கும். கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருந்து நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வழியாய் காரியங்களை கேட்கும்போது நம்முடைய பலவீனத்தின் மத்தியிலே அவர் பலன் பரிபூர்ணமாய் விளங்கும். நம்முடைய உள்ளம் தோய்ந்து போயிருக்கலாம், நம்முடைய உள்ளம் கலங்கி போயிருக்கலாம், நம்முடைய போராட்டங்கள், சோதனைகள், பாடுகளின் மத்தியிலே உள்ளத்திலே பலன் இல்லாமல் இருக்கலாம், கலங்கி போய் நிற்கலாம், திகைத்து போய் நிற்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்கிறார், பலன் கொண்டு திடமனதாயிரு, கலங்காதே, திகையாதே, உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். நீ போகும் இடமெல்லாம் உன்னோடு கூட வருவார். நான் எப்படி கடந்து செல்வேன்? நான் எப்படி இந்த வாழ்க்கையை நகர்த்தி செல்வேன்? நான் எப்படி ஒவ்வொரு நாளையும் கடப்பேன்? ஒவ்வொரு நாளும் என் வாழ்க்கை போராட்டத்தின் மத்தியில் இருக்கிறதே, ஒவ்வொரு நாளும் என்னுடைய வாழ்க்கை போராட்டமாக இருக்கிறதே, ஒவ்வொரு நாளையும் நான் கடப்பது கடினமாக இருக்கிறதே, நான் எப்படி கடந்து செல்வேன்? எப்படி இந்த ஆண்டை நான் மேற்கொள்வேன்? எப்படி இந்த மாதத்தை மேற்கொள்வேன்? எப்படி இந்த நாளை நான் மேற்கொள்வேன் என்று சொல்லி நீங்கள் கலங்கி போய் திகைத்து போய் நிற்கலாம். பலன் கொண்டு திடமனதாயிருங்கள். கர்த்தருடைய நாமத்தை கொண்டு பலனாயிருங்கள். கர்த்தருடைய வார்த்தை பற்றி கொண்டு பலனாயிருங்கள். கர்த்தர் உங்களை திடப்படுத்துவார். கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். திகையாதே, கலங்காதே என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர் வார்த்தையை நாம் பற்றி கொண்டு, அவர் நாமத்தை பற்றி கொண்டு, அவரை சார்ந்து நாம் வாழும்போது நாம் எந்த இடத்துக்கெல்லாம் செல்கிறோமோ நம்மோடு கூட கர்த்தர் வருவார். நம்முடைய பலவீனத்தை மாற்ற கர்த்தர் வருவார். நம்முடைய பாடுகளை மாற்ற கர்த்தர் வருவார். அதை தாங்கிக் கொள்கிற பலனை கர்த்தர் கொடுப்பார்.
அதை எதிர்த்து நிற்கிறதுக்கு உண்டான பலனை கர்த்தர் கொடுப்பார். அதை சமாளிக்க கர்த்தர் பலனை கொடுப்பார். பலன் கொண்டு திடமனதாயிருங்கள். என் கர்த்தர் என்னை பலப்படுத்துவார். என் கர்த்தர் இந்த பாடுகளிலிருந்து என்னை விடுவிப்பார். என் கர்த்தர் என்னை சுமப்பார். என் கர்த்தர் என்னை தாங்குவார். என் கர்த்தர் என்னை தப்பு வைப்பார். என் கர்த்தர் எனக்கு முன்பாக இருக்கிறார். என் கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார். என் கர்த்தர் என்னை கைவிட மாட்டார். என்னோடு கூட வருகிறவர், நான் போகும் இடமெல்லாம் என்னோடு கூட வருகிறவர். நான் இனி பலவீனனாய் இல்லாதபடிக்கு, நான் பலனற்றவனாய் இல்லாதபடிக்கு பலன் கொண்டு திடமனதாய் எழும்புவேன் என்று நாம் எழும்பும்போது கர்த்தர் நமக்கு துணை செய்கிற தேவனாக இருக்கிறார். கர்த்தரை பற்றி கொள்ளுங்கள், அவரை சார்ந்திருங்கள். கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். கர்த்தர் உங்கள் சூழ்நிலை எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். நீ போகும் இடமெல்லாம், நீ இருக்கும் இடமெல்லாம் கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். நீங்கள் தனித்து போராடுவது கிடையாது. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிற தேவனாக இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உம் சமூகத்தில் விசுவாசத்தோடு வருகிறோம் அப்பா. நாங்கள் சந்திக்கிற பாடுகள், நெருக்கங்கள், உபத்திரவங்கள் எங்கள் உள்ளத்தையும் எங்கள் வாழ்க்கையும் எங்கள் சரீரத்தையும் பலவீனப்படுத்துகிறது ஆண்டவரே. ஆனால் நீர் எங்களை பலப்படுத்துகிறவர். உம் நாமம் எங்களுக்கு பலனை கொடுக்கும். ஆனால் வார்த்தை எங்களுக்கு பலனை கொடுக்கும். உம் வார்த்தையை சார்ந்திருக்கிறேன் அப்பா. உம் நாமத்தை சார்ந்திருக்கிறேன், உம்மையே சார்ந்திருக்கிறேன். பலன் கொண்டு திடமனதாய் எழும்ப எனக்கு கிருபை தருவீராக. பலன் கொண்டு திடமனதாய் எழும்ப எனக்கு உதவி செய்வீராக. நான் பலன் கொண்டு திடமனதாய் எழும்பி இனி நான் கலங்காதபடிக்கு, திகைத்து போகாதபடிக்கு நீர் என்னோடு கூட வருகிறீர் என்ற அந்த நிச்சயத்தை நான் பெற்றுக்கொள்ள கிருபை தருவீராக. நீர் என்னோடு கூட வருகிறவர். உம்மை நான் சார்ந்திருக்கிறேன், உம்மை சார்ந்து வாழ்கிறேன், உமது பிரசன்னத்தில் காத்திருக்கிறேன். நிச்சயமாய் நீர் என்னோடு கூட வருவீர் என்பதை விசுவாசிக்கிறேன் அப்பா. நீர் என்னை விட்டு விலகுவதில்லை, கைவிடுவதில்லை என்றும் விசுவாசிக்கிறேன் அப்பா. நீர் எனக்கு துணை செய்கிறவர். பலன் கொண்டு திடமனதாய் எழும்புகிறேன் ஆண்டவரே. என்னை நீர் நடத்தும், என்னை பாதுகாத்துக்கொள்ளும். எனக்கு முன்பாக இருக்கிற எல்லா சோதனையும் மேற்கொள்ள எனக்கு கிருபை, ஞானத்தை, பலனை கொடுத்து என்னோடு கூட இருந்து அதை மேற்கொள்ள எனக்கு கிருபை தருவீராக. என்னை நடத்துவீராக. உம் சமூகத்தில் என்னையே தாழ்த்தி அர்ப்பணிக்கிறேன். இயேசுவின் வல்ல நாமத்தில் பிதாவே, ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். பலன் கொண்டு திடமனதாயிருங்கள், கலங்காதிருங்கள், திகைத்து போகாதிருங்கள். கர்த்தர் உங்களை நடத்துவார். உங்களோடு கூட கர்த்தர் துணையாய் வருவார். இந்த நாளிலும் கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். இனி வரும் நாட்களிலும் கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். கர்த்தர் ஒருவரே உங்களை நடத்த வல்லவராக இருக்கிறார். ஆமென்.